Welcome to Ennudaiya Samayal. நான் இன்றைக்கு egg parotta, அதாவது ஆம்லெட் பரோட்டா எப்படி பண்றது, அதுக்கு என்னென்ன தேவை, சிம்பிளா குழந்தைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஈஸியா டேஸ்டா குழந்தைங்க சாப்பிடும், ஸ்கூல் போயிட்டு வந்துனாலும் ஸ்கூலுக்கும் கொடுத்து விடலாம். ஸோ அதுக்கு என்னென்ன தேவைங்கிறத பார்ப்போம். இப்போ நான் அது ஆல்ரெடி நான் பிசைஞ்சு வச்சிருக்கிறேன் சப்பாத்தி மாவு. இன்னொன்று என்ன என்கிட்ட எல்லாரும் கேட்டிருக்காங்க, சப்பாத்தி வந்து எப்படி எப்படி சாஃப்டா வரும், அதாவது ஒண்ணுமே நீங்க வெந்நி ஊத்தாம, அதாவது ஊற வைக்காம எப்படி எப்படி வரும். நான் அப்படி செய்யறது கிடையாது. இன்னொன்னு மைதா மாவை பொறுத்து தான் இருக்கு, கோதுமை மாவை பொறுத்து தான் இருக்கு உங்க சப்பாத்தி எப்படி வர்றது அப்படின்னு. ஏன்னா நாங்க வந்து இங்க கோதுமை வாங்கி ஃப்ரெஷ்ஷா வாங்கி நான் வந்து மில்லுல கொடுத்து அரைச்சு வைக்கிறது. நீங்க என்ன பண்றீங்க, பேக்கெட் வாங்கினா அது ஒரு வித்தியாசமா தான் இருக்கும். அப்படி உங்களுக்கு நல்ல டேஸ்டான சப்பாத்தி வேணும் அப்படின்னா, இப்ப நீங்க நைட்டு சப்பாத்தி பண்றீங்கன்னா நீங்க என்ன பண்ணணும், டே டைம் நீங்க காலையிலே, அதாவது எத்தனை ஒரு 10 மணி 11 மணி கூட நீங்க பிசைஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சிடணும், மூடி வச்சிடணும். நல்லா ஏர் டைட் கண்டெய்னர்ல நல்லா மூடி வச்சிடணும். வச்சுட்டு நைட் டைம் நீங்க ஒரு சப்பாத்தி போடுறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அதை வெளியில எடுத்து வச்சு நீங்க சப்பாத்தி உருட்டலாம். அதே மாதிரி நீங்க மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பண்றீங்கன்னா நீங்க நைட்டு செய்து மாவை பிசைஞ்சு வச்சுட்டு மார்னிங்ல ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து வச்சு நீங்க செய்தீங்கன்னா சப்பாத்தி சுவையாகவும் இன்னும் மெதிவாகவும் இருக்கும். ஏன் அதுக்கு சொல்றேன்னா, இது வந்து நீங்க வந்து பேக்கெட் மாவு, நீங்க சரியான கோதுமை இல்லாதவங்க அவங்க எல்லாம் இப்படி நீங்க செய்யலாம். இப்படி செய்தா நீங்க சாஃப்டா வரும். இப்போ எப்படி பண்ண, இப்போ நான் பராட்டாக்குள்ள ஆம்லேட் வச்சு ஆம்லேட்டை ஊத்தி நான் செய்ய போறேன். அதை எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான மாவு நான் எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் டஸ்ட் பண்றதுக்கு எக், 2 எக்கு நான் 2 பரோட்டா தான் செய்ய போறேன். தேவையான அளவு நீங்க எண்ணெய் ஊத்திக்கோங்க. நீங்க எண்ணெய் ஊத்துறீங்க என்ன, ஏன்னா எனக்கு 2 பிள்ளைங்க இருக்காங்க, அவங்களுக்கு நான் ஏன்னா இதுல ஒண்ணுமே கிடையாது இந்த எண்ணெயில. சோ நீங்க உங்களுக்கு எவ்வளவு தேவையோ நீங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு, எனக்கு கொஞ்சம் அந்த கொஞ்சம் கார பொடி, அதாவது சில்லி பவுடர் எடுத்து வச்சிருக்கிறேன். நார்மல் ஆம்லேட் நீங்க எப்படி போடணுமோ போட்டுக்கோங்க. அதாவது ஆம்லேட்டுக்கு என்ன தேவையோ அதை எடுத்துக்கிடலாம். இப்போ வெங்காயம், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, நான் கொத்தமல்லி தழை என்கிட்ட இப்போ இல்லை, அது ஆகையினால என்கிட்ட நான் எடுத்து வைக்கல, நீங்க சேர்த்துக்கோங்க, அது இன்னும் டேஸ்ட் கொடுக்கும். கிரீன் சில்லி, ஒரு சின்ன கிரீன் சில்லி ஒன்று எடுத்து வச்சிருக்கிறேன். இது கேப்சிகம், நம்ம டொமேட்டோ, சின்னோண்டு டொமேட்டோ, உங்களுக்கு தேவையில்லைனாலும் கூட ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ ஆயில் சும்மா வதக்குறதுக்கு தான் ஹாட். இப்போ இது ஆம்லேட்டுக்கு லைட்டாக வதக்குனா இன்னும் டேஸ்டாக இருக்கும். நீங்கள் அப்படியே போடனாலும் போட்டுக்கிடலாம், ஒன்றும் இல்லை. நான் எல்லாமே ஜஸ்ட் எல்லாமே ஒன்றா போட்டு நான் வதக்கிக்க போகிறேன். இது கொஞ்சம் வதங்கட்டும், அதுக்கப்புறம் டொமேட்டோங்க. உப்பு நான் தூவதுக்கு மறக்கலை. இப்போ டொமேட்டோ ஆட் பண்ணிக்கிறோம். டொமேட்டோ ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா சும்மா லைட்டாக வதங்கணும். இது இப்போவே நான் கொஞ்சோண்டு சில்லி பவுடர் ஆட் பண்ண போகிறேன், பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் காரமாக இருக்கிறதுக்கு. ஒரு க்ரீன் சில்லியும் நான் வச்சுருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ லைட்டாக இது வதக்கி இப்போ நம்ம இதை எடுத்துருவோம். கொஞ்சம் சால்ட் போட்டுக்கிடுவோம். அதுலேயும் போட்டிருக்கோம் நம்ம, அதுலேயும் சால்ட் போட்டிருக்கோம். 2 எக் தான் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நல்லா நீட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஓரளவு மிக்ஸ் பண்ணோன்னா அந்த நம்ம மிக்சரை இதில் போட்டுருவோம். இப்போ இதை பீட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மிக்சரை நல்லா 2 எக்குக்கு இவ்வளோ போதும். ஏன்னா நம்மளுக்கு ஃபில்லிங் கொஞ்சம் வேணும் பிள்ளைங்க, அப்படின்னா தான் அது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது மிக்ஸ் ஆகிட்டு இப்போ நம்ம பராட்டாவை உருட்டுவோம். இதை செய்து காமிச்சிருக்கிறேன். இப்போவும் சொல்லுங்க, இந்த மாதிரி போர்ஷன் இவ்வளோ எடுத்துக்கிட்டு இப்படி ஒரு கையை இப்படி வச்சுக்கிட்டு ஒரு கையை இப்படி பண்ணும்போது உங்களுக்கு நல்லா அப்படி வரும், ஷேப் ஒழுங்காக வரும். ஒழுங்காக வரும்போது இந்த மாதிரி கீழே வச்சுக்கிட்டு லைட்டாக, ரொம்ப தேவையில்லை, ரொம்ப ஃபஸ்ட் டைம் ரொம்ப டஸ்ட் பண்ண அவசியம் இல்லை, சும்மாவும் நீங்கள் பண்ணலாம். எண்ணெய் அதாவது மாவு இல்லாமல் கூட ஃபஸ்ட் டைம். இப்போ இதை கொஞ்சம் பெருசாகவே இருக்கு நம்ம பண்ணும்போது அதில் என்ன ஆகும், சும்மா பண்ணிக்கிடலாம். இது ரவுண்டு, இது நம்ம கொஞ்சம் பெருசாக பண்ணும்போது என்ன ஆகும், நம்மளுக்கு நிறைய பெரிய சப்பாத்தியாக கொஞ்சம் லேயர் பெருசாக கிடைக்கும். இப்போ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ எண்ணெய் கண்டிப்பாக போடுங்க. எண்ணெய் இல்லாட்டி அந்த லேயர் வராது, அந்த லேயர் வராது, ஒட்டிக்கிடும் சப்பாத்தி. ஆகையினால தான் இப்படி ஆயில் அப்ளை பண்ணுறது. இப்போது இந்த லெஃப்ட் ஓவர் ஆயிலை நீங்கள் எங்கே போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேணாலும் கூட லைட்டாக போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி. இப்போ இது உங்களுக்கு வந்து ரவுண்டாக வரணுங்கிற அவசியம் கிடையாது. இது இப்படி முக்கோணமாக இருக்கட்டும், நல்லா தான் இருக்கும். இப்போ உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி உருட்டிக்கலாம். இப்படி நான் உருட்டிட்டு இந்த மாதிரி எடுத்தெடுத்தே உருட்டுங்க. இப்படி ஒரேடியாக உருட்டணும்னு இல்லை, இப்படி எடுத்தெடுத்தே உருட்டுங்க. இப்போ நான் உருட்டிட்டு காமிக்கிறேன். உருட்டி எடுத்துக்கிட்டாச்சு. ரவுண்டாக வரலன்னா பரவாயில்ல, நான் இது கூட கொஞ்சம் பிஞ்சிட்டு பரவாயில்ல. அது கீழே ஒரு 10 செகண்ட் இருக்கட்டும். ஹையில் வச்சுக்கோங்க, அதாவது மீடியம் ஹையில் வச்சுக்கோங்க. உங்கள் ஸ்டவ்வை பொறுத்து இருக்கு. நீங்கள் ரொம்ப அந்த நார்மல் ஸ்டவ் எல்லாம் பயங்கர ஹாட் ஆயிரும், அதாவது புகை வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் உங்கள் பேனை நல்லா ஹை ஹாட்டாக இருக்கணும் அந்த பேன், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இது இப்படி வேக ஆரம்பிக்கட்டும்.
அந்த லேயர் விடணும், அது அப்போ வர அது நம்ம வேக வச்சுக்கிடுவோம். லேயர் விடுது பாருங்க. இப்போ இதை விடுற நேரம் எந்தெந்த லேயர் விடுதோ அதில் நம்ம ஆம்லேட்டை ஊற்றலாம். ஸ்லோவில் வச்சுக்கோங்க, ஹையில் இப்போ வைக்கக்கூடாது. இப்போ ஸ்லோவில் இப்போ லைட்டாக இது விடும். இப்போ எது இதில் நம்மளால் ஊற்ற முடியுமோ இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்லோவில் வச்சு இது பண்ணிக்கிடணும். இது கொஞ்சம் நல்லா கிறிஸ்பாக இந்த இது வரும். இப்போ என்ன பண்ணுவோம், நம்ம ஊற்றுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். நல்லா ஸ்லோ வச்சுக்கோங்க. ஒரு டம்ளரில் கூட நீங்கள், நான் பாலில் வச்சுருக்கேன், ஆனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, டம்ளரில் வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் ஆயில் கூட இதில் அப்ளை பண்ணிக்கிடலாம், ஏன்னா இல்லாட்டி ஒரு மாதிரி ட்ரையாக இருக்கும். ஆகையினால கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கிடலாம் ரெண்டுக்குள்ளதுலையுமே. கீழே லைட்டாக கிறிஸ்பாக ஆகும், பரவாயில்ல. லைட்டாக நான் இப்படி ஃபுல்லாக எடுக்கலை, இப்படி லைட்டாக தான் இது பண்ணுனேன். நான் அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ இதை நம்ம ஊற்றுவோம். எவ்வளோ வேணுமோ நீங்கள் ஊற்றி இப்படி லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். உள்ளே வர எவ்வளோ போகுதோ, வெளியில் வந்தால் பரவாயில்ல, எல்லாம் நீங்கள் இது அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடலாம். இப்போ இது என்னது, குழந்தைங்களுக்கு, சாப்பிடாத குழந்தைங்களுக்கு டக்குன்னு நீங்கள் இதை செய்து கொடுக்கலாம். இப்போ நான் ரெண்டுக்கு வச்சுருந்தேன், ஆனால் நான் ஒன்லேயே ஊற்றிட்டேன். பெருசாக இப்படி எடுத்துடலாம். நீங்கள் இது வெளியில் வந்தாலும் பிரச்சனை இல்லை. நான் கொஞ்சம் நிறையாவே ஊற்றிட்டேன், இருக்கட்டும், ஸ்லோ ஃபயரில் இருக்கட்டும். ஏன்னா இங்கெல்லாம் நம்ம ஆயில் போடலை, லைட்டாக போட்டுக்கணும். நீங்கள் வெளியில் வராமல் வர்றதை பற்றி ஒன்றும் இல்லை, ஏன்னா நான் கொஞ்சம் அவசரப்பட்டதுனால வந்திருக்கு. ஸ்லோவாக இருக்கட்டும் ஃபயர். இப்போ குழந்தைங்க வந்து இது உள்ளே ஏன்னா வேகணும் நல்லா, ஆகையினால நீங்கள் நான் இப்போ ஸ்லோவாக வச்சுருக்கேன். பாப்பா பின்னாடி எப்படி இருக்குன்னு கொஞ்சம் கிறிஸ்பாக இருக்கு. இப்போ முடிஞ்சால் நம்ம பெரட்டி போட்டு பார்ப்போம். அந்த கவனமாக பெரட்டி போடணும் இந்த மாதிரி. ஏன்னா நான் அதிகமாக ஊற்றிட்டேன். நான் ஆக்சுவலாக 2 பரோட்டா பண்ணுறது தான், நான் அதிகமாக ஊற்றிட்டேன். 2 லேயர்லேயும் ஒரு லேயரில் கூட நீங்கள் ஊற்றலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா நான் எப்படி உங்கள் பிள்ளைங்களுக்கு ஃபில்லிங் வேணுமோ அதன் பிரகாரம் நீங்கள் ஊற்றுங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு வேற ஒன்றும் வேண்டாம், 2 பரோட்டா கொடுத்தா போதும், 2 1 கூட போதும், நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ இது நான் அமைதியாக வெந்துக்கிட்டோம் ஸ்லோவாக. இப்போ பார்ப்போம் நம்ம வெந்திருக்கா என்னன்னு. ஏன்னா உள்ள வேகையும் செய்யணும் நமக்கு. இது ரொம்ப அந்த இன்னொன்று டொமேட்டோ போட்டு பண்ணுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மஷ்ரூம் போட்டும் பண்ணலாம், நீங்கள் எதுவும் போட்டு பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இது வெந்திருக்கு. நைஃப்ட்டு கூட நீங்கள் கட் பண்ணி பார்க்கலாம் லைட்டாக. இது வெந்திருக்கு, வேக போய் தான் அது ஓப்பன் ஆக மாட்டேங்குது. இப்போ நீங்கள் நைஃப் கூட கட் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த லிக்விட் மேலே வந்தது அப்படின்னா என்ன வருது பாருங்க, இன்னும் கொஞ்சம் அப்போ வேகணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், லைட்டாக திருப்பி போட்டுக்கணும். ஸ்லோ ஃபயரில் தான் இருக்கணும், இல்லாட்டி இதெல்லாம் கருகிரும். பிள்ளைங்களுக்கு சுட சுட சர்வ் பண்ணலாம். இப்போ இது ஒரு 10 செகண்ட் இருக்கட்டும். இப்போ பார்ப்போம். இப்போ இது ஆல்மோஸ்ட் வெந்துட்டு, ஏன்னா இப்போ உங்களுக்கு அந்த லிக்விடு இல்லை, இப்போ ஆயில் தான் வெளியில் வருது. அதனால நமக்கு ஆயிட்டு நீங்கள் வேகு வர வச்சுக்கோங்க. இப்போ இது ரெடி ஆயிட்டு நம்ம பேனுக்கு நம்ம பிளேட்டுக்கு மாற்றி ரெடி ஆயிட்டு இந்த மாதிரி மேலே சாஃப்டாக நல்லா கிறிஸ்பாக இருக்கும். இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் செய்து கொடுக்கும்போது அதுக்கு என்ஜாயாக சாப்பிடும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஸ்கூல் விட்டு வரும்போது ஸ்கூலுக்கும் கூட இது ஆறுன உடனே நீங்கள் கொடுக்கணும். அப்படி சுட சுட பேக் பண்ணக்கூடாது, ஆறுன உடனே தான் நீங்கள் பேக் பண்ணணும். இது ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செய்து கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது இப்போ நான் அதை வெட்டி காமிக்கிறேன், உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன் அது எப்படி இருக்குது அப்படின்னு. ஷேப்பை பற்றி பிரச்சனை கிடையாது, உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஷேப் வரும். உங்களுக்கு ரவுண்டாக வந்தாலும் ஓகே. பாருங்க, பராட்டாவும் எவ்வளவு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு, கிறிஸ்பியாக வந்துடும். ரொம்ப எனக்கு சூடாக இருக்குது. கட் பண்ணி வச்சிருக்கிறேன் சூப்பராக. ஏன்னா 2 லேயர்லுமே ஊற்றுங்க, இல்லாட்டி அது ஒரு லேயருங்கும் போது நான் அது கம்மியாயிரும், குழந்தைங்களுக்கு இந்த ஃபில்லிங் கம்மியாக இருக்கும். ஆகையினால நான் 3 லேயரில் நான் 2ல் ஊற்றிருக்கேன், நீங்கள் 2ல் ஊற்றுங்க, அப்போ டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு செய்து கொடுங்க, உங்கள் குழந்தைங்களுக்கு என்ஜாயாக சாப்பிடும். இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.